நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை விட வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா சாரதா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆல்ரெடி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டை போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து ஆதி பாரதி ரெண்டு பேருமே வந்து டாக்டர்கிட்ட வந்து செக்கப் போயிருக்காங்கல்ல, பாரதி வந்து மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து எல்லாமே செக்கப் பண்ணி பார்க்காங்க. செக்கப் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து நார்மலாக தான் இருக்கீங்க, உங்கள் உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் மைண்டு தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, இனிமேலாச்சும் கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவு தான் உங்கள் பிள்ளைக்கு போகும், அது கரெக்டு தானே. அதே மாதிரி தான் நீங்கள் மைண்டில் வந்து சந்தோஷமாக இருந்தால் தான் உங்கள் பிள்ளை வந்து சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கவலையாக இருந்தால் அவங்களும் கவலையாக தான் இருப்பாங்க. அதை மட்டும் மனசில் வச்சு பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. சரி மேடம் நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியில் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி இந்த டேப்லெட்டை வாங்கிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாரதி ஒரு இடத்துல இருக்க வச்சுட்டு ஆதி மட்டும் டேப்லெட் வாங்க போகிறாங்க. டேப்லெட் வாங்க போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா டாக்டரு அதுக்கடுத்து வந்து அங்கனக்குள்ளே வந்து போலீஸ்காரங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 55லேருந்து 60 வயசு இருக்கிற பொம்பளை யாருன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஆதியோட காதுக்கு விழுகுது. என்னடா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இங்கிட்டு திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, என்ன சார் அந்த அம்மாவோட ரிலேட்டிவ் யாராவது தெரிஞ்சாங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை சார் தெரியலை, மொபைல் ஃபோன் வந்தோடனே தான் கண்டுபிடிக்கணும். அந்த அம்மா வந்து லெட்டரில் எழுதி வச்சுருக்கும் போது பார்க்கும்போது அவங்களோட குடும்ப பிரச்சனை தான், அவங்க மகன் தான் வந்து அவங்க மருமகளோட பேச்சை கேட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. என்ன மகனும் மருமகளும் மகளையும் வச்சுக்கிட்டு அம்மாவை அனுப்பிக்கிட்டு என்ன தான் சந்தோஷமாக இருக்க போகிறாங்கன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஆதியை வந்து அவங்க திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆதிக்கு வந்து யார் இவங்க வந்து நம்மளை சொல்கிற மாதிரியே தெரியுதே, அந்த பிரச்சனையும் நம்மளோட பிரச்சனை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மருந்து வாங்கிட்டு போய் கேட்போம்னு சொல்லிட்டு மருந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்துக்கிட்டோம்னா டாக்டரு போலீஸ் ரெண்டு பேருமே அங்கிட்டு அங்கிட்டு போயிடுறாங்க. ஆதி வந்து பார்க்குறாங்க, ஆளவே காணோம் அவங்கள. என்னடா ஆச்சு, ஏதோ ஒரு அம்மா வந்து சூசைட் அட்டம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க, ஆனால் யாரும் தெரியலையே, பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து ஒரு நர்ஸ் இருக்காங்க. அந்த நர்ஸுக்கிட்ட வந்து விசாரிக்காங்க. நர்ஸ் இங்கே ஒரு பேஷண்ட் வந்து வந்திருக்காங்களா சூசைட் அட்டம் பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அவங்க இருக்காங்க வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ நர்ஸு வந்து கேட்குறாங்க, சரி சார் நீங்கள் யார் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை மேடம் எனக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தம் இருக்க மாதிரி தெரியலை, இருந்தாலும் வந்து எங்கள் அம்மா வந்து மிஸ்ஸிங், அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க சார் பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் பார்க்காங்க. பார்த்தா அது வேறு ஒரு ஆண்டி மாதிரி இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே சாரி இது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்லிடுறாங்க. சரி சார் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆதி பாரதி ரெண்டு பேருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்லிட்டு வராங்க, அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் இப்படி ஒருத்தவங்க பார்த்தேன் பாரதி, மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அம்மா ஞாபகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பாரதி வந்து தைரியம் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காதாதி, நீங்கள் ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க, அம்மா வந்து நல்லா தான் இருப்பாங்க, நீங்கள் எதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருந்தால் ரொம்ப சந்தோஷம் தான், அதை நினச்சதுலேருந்து ரொம்ப மனசு வந்து கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து கால் பண்ணுறாங்க. அதாவது இவங்க வந்து கால் பண்ணுறாங்க. போலீஸ்காரங்களுக்கு வந்து நம்ம சாரதா அவங்களோட ஃபோன் வந்து கிடச்சிருது. ஆனால் மொபைலில் வந்து சார்ஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்களா அவங்க அம்மாவை பற்றி. அப்போ வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, சரி உங்கள் அம்மா கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எத்தனை டைம் கால் பண்ணுறது, சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஒரு டைம் கால் பண்ணுங்கள் திருப்பி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்கிறாங்க. கால் பண்ணால் ரிங்கு போகுது. போலீஸ்காரங்க எடுத்து ஹலோன்னு சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம ஆதி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே பேசாத மாதிரி தெரியுது. என்னாச்சுன்னு பார்த்தா மொபைல் ஃபோனில் தான் சார்ஜ் ஆல்ரெடி வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த மொபைல் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஐயோ இது சார்ஜ் போடியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்தில் சார்ஜ் ஏறுது. அந்த நேரத்தில் வந்து ஆதி பாரதி வீட்டில் வந்து இறங்கிட்டாங்களா. சரி பாரதி நீங்கள் உள்ளே போங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் சார்ஜ் ஏறின உடனே வந்து போலீஸ்காரங்க வந்து திருப்பி வந்து ஆதிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எடுத்த உடனே அம்மா சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறோம், உடனே வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் எப்படி சார் எங்கள் அம்மா ஃபோனு, எங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பதறிக்கிட்டே கேட்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க, நீங்கள் நேரில் வாங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து விறுவிறுன்னு கார் எடுத்துகிட்டு வேகமாக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனோடனே போலீஸ்காரங்க இருக்காங்க. சார் என்ன சார் ஆச்சு எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு, சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கையில் அந்த லெட்ரு எழுதி வச்சுருந்தாங்களா சாரதா, அந்த லெட்டரை வந்து கொடுக்காங்க. அதை படித்து பார்க்காங்க. சாரி பாரதி, என்னை மன்னிச்சிரு, நீங்கள் 3 பேர் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக தான் வந்து நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இந்த லெட்ரு வந்து உன் கையில் கிடைக்கும்போது நான் வந்து ரொம்ப தூரத்தில் இருப்பேன், உன்னால் வந்து பார்க்க முடியாத அளவுக்கு போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சார் எங்கே சார் எங்கள் அம்மாவை எங்கே சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் டாக்டர் வந்து வருவாங்க. டாக்டர் வந்து தலை குனிஞ்சிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருப்பார். சார் சொல்லுங்கள் சார் எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ டாக்டர் வந்து சொல்லுவாங்க, சாரி ஆதி உங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் டாக்டரோட சட்டையவே பிடிச்சி அந்த இடத்துல அப்படியே அழுது கீழே விழுந்துருவாங்க. அந்த இடத்துல பார்த்தா அவங்க முட்டி போட்டு நின்றுக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் வந்து சாரதா அம்மா உடம்ப வந்து ஸ்ட்ரெச்சரில் வச்சுட்டு அப்படியே வெளியில் கொண்டு வருவாங்க. அதை பார்த்த உடனேயும் சாரதா அம்மா வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆதி வந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. பார்க்குறப்ப ரொம்ப எமோஷனாக இருந்துச்சு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.